Thadam News வியூவர்ஸுக்கு வணக்கம். இன்றைய காலப்பகுதியில் கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணம் குறித்து பரபரப்பாக எல்லோராலும் பேசப்பட்டு வருகிறது. கொட்டாஞ்சேனையில் தவறாக முடிவெடுத்து உயிரிழந்த சிறுமி தொடர்பான சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் வெளியாகும் செய்தி தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு தனியார் கல்வி நிலையத்தின் உரிமையாளரான சிவானந்தராஜா முறைப்பாடு பதிவு செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விஜயம் செய்திருக்கிறார். தன்னை பற்றியும் தன்னுடைய அரசியல் மற்றும் தொழில் பற்றியும் போலி செய்திகள் பரப்பப்படுவதாகவும் அது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த விவகாரத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் பிரத்யேக வகுப்பு ஆசிரியர் நிலத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாணவி உயிரிழந்தமை தொடர்பாக சந்தேகத்துக்கிடமான அரசாங்க பாடசாலையின் ஆசிரியர் ஒருவரும் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு நேற்று மாலை தெரிவித்தது என்னவென்றால், இச்சம்பவம் தொடர்பான போலீஸ் பி அறிக்கை தமது அமைச்சுக்கு கிடைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியை நிறுவன விதிக்கோவையின்படி கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு இச்சம்பவம் தொடர்பான முதற்கட்ட விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதன் அறிக்கை கிடைத்தவுடன் முறையான ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும் அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இதற்கமைய இந்த சம்பவம் தொடர்பில் சில தரப்பினர் தமது பணி பொறுப்புகளை புறக்கணித்திருக்கின்றனரா என்பதை ஆராய்வதற்காக அமைச்சினால் உள்ளக விசாரணை ஒன்றும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விடயம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் வாத பிரதிவாதம் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. சிறுவர்கள் சம்பந்தப்பட்ட குற்றங்கள் மற்றும் சம்பவங்கள் குறித்து கருத்துக்களை வெளியிடும் போது பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் இதுபோன்ற சம்பவங்களை ஒருபோதும் அரசியல் சந்தர்ப்பங்களாக மாற்றக்கூடாது என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய கூறியிருக்கிறார். கொட்டாஞ்சேனை பகுதியில் பாடசாலை மாணவி தற்கொலை விவகாரம் தொடர்பில் நாடாளுமன்றில் நேற்று கருத்து வெளியிடும் போது பிரதமர் மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறார். அத்தோடு ஒரு சிறுமிக்கு தற்கொலை செய்வது என்ற எண்ணம் வருவது ஒரு சுமூகமாக நாம் அனைவரும் தோல்வியடைந்த ஒரு தருணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்கக்கூடாது என்றும் கொட்டாஞ்சேனை சிறுமி சம்பந்தப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய அனைத்து தரப்பினரையும் அடிப்படையாக கொண்டு தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரதமர் ஹரணி குறிப்பிட்டிருக்கிறார். மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு, கல்வி அமைச்சு, பெண்கள் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் இலங்கை காவல்துறை ஆகியவற்றுடன் இணைந்து குழந்தைகள் குற்றங்கள் குறித்து உடனடி நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு பொறிமுறையை உருவாக்குவது குறித்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்திருக்கிறார்.
மாணவி உயிரிழந்த விவகாரம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருமான சிவானந்த ராஜா முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். தனது பெயருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் ஒரு குழுவினர் வேண்டுமென்றே பிரச்சாரங்களை மேற்கொள்வதாகவும் அதற்கு உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்து நேற்று மாலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தனது முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். உயிரிழந்த மாணவி உடல்நலக் குறைவுடன் வகுப்புகளுக்கு வந்திருந்ததாகவும் மாணவியின் பெற்றோரை அழைத்து மாணவி உடல்நலம் தேறிய பின்னர் வகுப்புகளில் பங்கேற்குமாறு மட்டுமே அறிவுறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தன்னுடைய புகைப்படங்களை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட தான் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பதாகவும் இது யாரோ வேண்டுமென்றே செய்யும் செயல் எனவும் தெரிவித்திருக்கிறார். கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள குடியிருப்பு வளாகம் ஒன்றில் வசித்து வந்த பதினாறு வயது மாணவி டில் ஷியாம்சிகா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த வளாகத்தின் ஆறாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். அவர் கடுமையான மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனால் தற்கொலை செய்து கொண்டதாக அவரது பெற்றோர் தெரிவித்தனர். பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்ற தன்னுடைய மகளுக்கு அங்கு பயிற்றுவிக்கும் ஆசிரியர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாகவும் மற்றொரு சம்பவமாக தனியார் கல்வி நிறுவன உரிமையாளரால் மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்பட்டதாகவும் பெற்றோர் குற்றம் சாட்டியிருந்தனர். இதேவேளை கொட்டாஞ்சேனை மாணவி உயிரிழப்பு விவகாரத்துடன் தொடர்புடைய ஆசிரியரை கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணம் தொடர்பாக காவல்துறை பி அறிக்கை கிடைத்துள்ள நிலையில் அதற்கமைய குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கைக்கமைய குறித்த ஆசிரியரை நிறுவன கோவை சட்டத்தின் பிரகாரம் கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த மாணவியின் மரணம் தொடர்பான வழக்கு விசாரணைகளில் என்ன திருப்பங்கள் இடம்பெறுகின்றன என்பது பற்றி தொடர்ந்தும் பார்க்கலாம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தடம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.